இந்த வீடியோவில் நம்ம பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தான் பார்க்க போகிறோம். நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் பாதுகாத்தால், திட்டுமுட்டு தடுமாற்றம், கலன் அணிகலன், முற்ற ஒளிர தடம் அடையாளம், அகம்பாவம் செருக்கு, கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை, மத வேழங்கள் மத யானைகள், முரலும் முழங்கும் பலவை முதிர்ந்த மூங்கில், அளந்தவர் வறியவர், செறாஅமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மறாஅமை மறவாமை, பொறை பொறுமை, வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெரீஇ அஞ்சி, யாணர் புது வருவாய், மரளி காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வளிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முழை மலைக்குகை, சீவன் உயிர், சத்தியம் உண்மை, சபதம் சூளுரை, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, மோகித்து விரும்பி, நமன் யமன் சித்தம் உள்ளம், நம்பர் அடியார், நாணமே கூசாமல், உய்மின் ஈடேறுங்கள், ஈயில் வழங்கினால். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். பகராய் தருவாய் ஆனந்த வெள்ளம் இனப்பெருக்கு. பராபரம் மேலான பொருள். அறுத்தவர்க்கு நீக்கியவர்க்கு நிறை மேன்மை. பொச்சாப்பு சோர்வு. மையல் விருப்பம். ஓர்பு ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு பொறாமை. மதம் கொள்கை. இகல் பகை. மன்னும் நிலை பெற்ற. குறம் பள்ளு சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் துறை தாழிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சீவக சிந்தாமணி சிதறாத மணி. சிந்து ஒருவகை இசைப்பாடல். முக்குணம் சத் சத்துவம் இராசசம் தாமசம். சத்துவம் அமைதி மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணம். ராசசம் போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம். தாமசம் சோம்பல் தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம்.
ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம் அச்சம் இளிப்பு வியப்பு காமம் அவலம் கோபம் நகை சமநிலை ஆகிய ஒன்பது சுவை. வனப்பு அழகு. குந்த உட்கார. கந்தம் மணம். மிசை மேல். விசனம் கவலை. மா வண்டு. மது தேன். வாவி பொய்கை. வளர்முதல் நெற்பயிர். தரளம் முத்து. பணிலம் சங்கு. வரம்பு வரப்பு. களை கரும்பு. கா சோலை. குலை சிறு கிளை. அரும்பு மலர் மொட்டு. மாடு பக்கம். நெருங்குவளை நெருங்குகின்ற சங்குகள். கோடு குளக்கரை மலை. ஆடும் நீராடும். மேதி எருமை. துதைத்து எழும் கலங்கி எழும். கன்னி வாளை இனிமையான வாளை மீன். சுடு நெல் அரிக்கட்டு. கரிவளை சங்கு. வேரி தேன். பகடுனா எருமைக்கடா. பாட்டில் வட்டம். சிமையம் மலையுச்சி. நாளிகேரம் தென்னை. நரந்தம் நாரத்தை. கோழி அரசமரம். சாலம் ஆச்சாமரம். தமாலம் பச்சிலை மரம். இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தனமரம். நாகம் நாகமரம். காஞ்சி ஆற்றுப்பூவரசு. யாக்கை உடம்பு. புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி ஆளுமை. தள்ளாதோர் இவண் தள்ளாதோரே. குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடையவர்களாக விளங்குவார்கள். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பல மொழி பேசும் மக்கள். குழீஇ ஒன்று கூடி. தோம் குற்றம். கோட்டி மன்றம். பொலம் பொன். வேதிகை திண்ணை. அவ்வளோதான் இந்த வீடியோவில். Thank you.